Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் கரண்ட் சீஃப் மினிஸ்டர்ஸ் லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அஜர்பைஜான். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் எல்லா எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் ஆகிற one important current affairs topic தான் பார்க்க போகிறோம். All state chief ministers updated லிஸ்ட்டை பார்க்கலாம். ஆந்திர பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை சந்திரபாபு நாயுடு. அருணாச்சல பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை பெமா காண்டு. அஸ்ஸாமின் தற்போதைய முதல்வர் யார்? விடை ஹிமந்தா பிஸ்வா சர்மா. பீகாரின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை நிதிஷ்குமார். சத்தீஸ்கரின் தற்போதைய முதல்வர் யார்? விடை விஷ்ணுதேவ் சாய். டெல்லியின் தற்போதைய முதல்வர் யார்? விடை அதிசி மர்லீனா. கோவாவின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை பிரமோத் சாவந்த். குஜராத்தின் தற்போதைய முதல்வர் யார்? விடை பூபேந்திர படேல். ஹரியானாவின் தற்போதைய முதல்வர் யார்? விடை நயப் சிங் சைனி. ஹிமாச்சல் பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை சுக்விந்தர் சிங் சுகு. ஜம்மு காஷ்மீரின் தற்போதைய முதல்வர் யார்? விடை ஒமர் அப்துல்லா. ஜார்க்கண்டின் தற்போதைய முதல்வர் யார்?
விடை ஹேமந்த் சோரன். கர்நாடகாவின் தற்போதைய முதல்வர் யார்? விடை சித்தராமையா. கேரளாவின் தற்போதைய முதல்வர் யார்? விடை பினராயி விஜயன். மத்திய பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை மோகன் யாதவ். மகாராஷ்டிராவின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை தேவேந்திர பட்னவீஸ். மணிப்பூரின் தற்போதைய முதல்வர் யார்? விடை என் பிரேன் சிங். மேகாலயாவின் தற்போதைய முதல்வர் யார்? விடை கான்ராட் சங்மா. மிசோரத்தின் தற்போதைய முதல்வர் யார்? விடை லால்டு ஹோமா. நாகாலாந்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை நெபியூ ரியோ. ஒடிசாவின் தற்போதைய முதல்வர் யார்? விடை மோகன் சரண் மாஜி. புதுச்சேரியின் தற்போதைய முதல்வர் யார்? விடை என் ரங்கசாமி. பஞ்சாபின் தற்போதைய முதல்வர் யார்? விடை பகவந்த் மான். ராஜஸ்தானின் தற்போதைய முதல்வர் யார்? விடை பஜன்லால் சர்மா. சிக்கிமின் தற்போதைய முதல்வர் யார்? விடை பிரேம்சிங் தமாங். தமிழ்நாட்டின் தற்போதைய முதல்வர் யார்? விடை மு க ஸ்டாலின். தெலங்கானாவின் தற்போதைய முதல்வர் யார்?
விடை ரேவந்த் ரெட்டி. திரிபுராவின் தற்போதைய முதல்வர் யார்? விடை மாணிக் சாஹா. உத்தரப்பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை யோகி ஆதித்யநாத். உத்தரகாண்டின் தற்போதைய முதல்வர் யார்? விடை புஷ்கர் சிங் தாமி. மேற்கு வங்கத்தின் தற்போதைய முதல்வர் யார்? விடை மம்தா பானர்ஜி. நண்பர்களுக்கான கேள்வி, ஹரியானாவின் தற்போதைய முதல்வர் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.